வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டு ITR filing deadline வந்து ஜூலை 31லேருந்து செப்டம்பர் 15 மாற்றிருக்கிறாங்க. அதை பற்றி தெரியுமா? நீங்கள் வருமான வரியை ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த டெட்லைன் வந்து ஜூலை 31 தான் இருந்தது. இந்த வருஷம் அதை வந்து செப்டம்பர் 15 எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆர்டர் போட்டிருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியுமா? டேக்ஸ் பேயர்ஸ்க்கு என்ன பிரச்சனை செஞ்சாங்க அதையும் இதில் பார்ப்போம். இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு எப்படி ஃபைல் பண்ணணும், எப்போ ஃபைல் பண்ணணுங்கிற விஷயமும் தெளிவாக புரியும். சரி, முதல்ல காரணங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த வருஷம் நிறைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அசோசியேஷன் மற்றும் டேக்ஸ் பே பண்ணுறவங்க வந்து CBDTக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட்டு அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன முக்கியமான காரணங்கள் என்னென்னா, அந்த வெப் போர்ட்டலுடைய கிளிச்சு, சிரமங்கள், இன்கம் டேக்ஸ் இஃபைல் போர்ட்டல் லாகினே கஷ்டமாக இருந்தது, அப்லோட் பண்ணும்போது எரர் ஃபெயிலூர்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. அதனால் நிறைய பேரால் ரிட்டர்ன் ப்ராப்பராக ஃபைல் பண்ண முடியலன்னு ஒரு கம்ப்ளைண்ட். டேட்டா மிஸ்மேட்ச், அந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் அதில் இருக்கும். அதுவும் Form 26AS நம்ம என்ன டேக்ஸ் கட்டிருக்கோம், என்னென்ன வந்திருக்கெல்லாம் அதில் வரும். இந்த தகவல்லாம் ஒத்து போகாமல் இருந்தது, நிறைய விஷயங்கள் வந்தது. ஸோ டேக்ஸ் கிரெடிட் மிஸ்மேட்ச் ஆனதுனால டேக்ஸ் பேயர்களுக்கு ரொம்ப அதை ரெக்கன்சைல் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருந்தது. அது போக ITR ஃபார்மே அவங்க ரிலீஸ் பண்ணது ரொம்ப லேட்டாக தான் ரிலீஸ் பண்ணாங்க. சரி, அந்த யூட்டிலிட்டி தான் லேட்டாக ஆனதுனால நமக்கு அந்த ஃபைல் பண்ணுற விண்டோ டைம் அது ரொம்ப குறுகி போன மாதிரி ஆகிப்போச்சு. அப்போது டைம் கம்மியாக இருக்குது, அதிகமாக வேணும்னு கேட்டாங்க. அது மட்டும் இல்லை, ICAIங்கிறது வந்து Institute of Chartered Accountants of India, அவங்க டிஸ்க்ளோசர் ஃபார்மேட்னு புதுசாக ஒன்று கொண்டு வந்தாங்க. அது வந்து CAல பண்ணுறவங்கள அது ப்ராப்பராக அந்த ஃபார்மேட்டில் பண்ணணும்னு புது வேலை. ஸோ இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக வேலை பழுன்னு வச்சுக்கிட்டோமே, இதையெல்லாம் காரணமாக தான் அவங்க கேட்டாங்க. இதனுடைய இந்த சேலஞ்சஸ் எல்லாம் பார்த்து தான் CBDT மே 27ஆம் தேதி ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணாங்க. இந்த டெட்லைனை வந்து ஜூலை 31 பதிலாக செப்டம்பர் 15 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆர்டர் போட்டாங்க. சரி, இப்போது உண்மையான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெட்லைன் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு, நம்ம கொஞ்சம் நிதானமாக இருந்து கடைசியில் பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது சிக்கலில் கொண்டு போய் முடியல. ஏன்னா கடைசி நேரம் again server busy, non response இந்த மாதிரி வர்ற வாய்ப்புகள் உண்டு. லேட் ஆகி போச்சுன்னா லேட் ஃபீ, வட்டி கட்ட வேண்டியதெல்லாம் வரலாம். செக்ஷன் 234F படி லேட் ஃபீ கட்ட வேண்டி வரும். செக்ஷன் 234A, B மற்றும் C அதன்படி வட்டியும் போடுவாங்க. சரி, இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி லேட்டாக ஃபைல் பண்ணுறவங்களுக்கு லாஸ் எது இருந்ததுன்னா ஃப்யூச்சருக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணி பின்னாடி வர்ற வருமானத்தில் லாபத்தில் கழிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இழக்க நேரிடலாம். இதனால் லேட் பண்ணாமல் பண்ணுறது நல்லது. சரி, இந்த எக்ஸ்டென்ஷன் நமக்கு ஒரு சேஃப்டி நெட்னு வச்சுக்கோங்க. அதனால் லேட் பண்ணாமல் உடனடியாக ஃபைல் பண்ணுறது நல்லது. அந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் 26AS ரெண்டையும் செக் பண்ணி அந்த டேட்டா படி சரி பார்த்து எதையும் விட்டுறாமல் ஃபைல் பண்ணுங்கள். ஏன்னா விடுபட்டால் திருப்பி உங்களுக்கு நோட்டீஸ் வரும். அதனால் கவனமாக ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி இது ரெண்டையுமே நீங்கள் வெப் போர்ட்டலுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு AIS information கிடைக்கும். 26AS பார்க்குறதுக்கு தனி விண்டோ இருக்குது. அதில் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதுவும் என்னென்ன டிரான்சாக்ஷன் ரெண்டையுமே சரி பார்த்து அதுக்கப்புறம் ஃபைல் பண்ணுங்கள். நீங்கள் டேக்ஸ் கன்சல்டன்ட் CA யாராவது பண்ணுறீங்கன்னா அவங்கக்கிட்ட முன்கூட்டியே கன்சல்ட் பண்ணி இதை நீங்கள் செய்யலாம். செப்டம்பர் 15க்கு முன்னாடியே பண்ணிங்கன்னா தேவையில்லாத பெனல்ட்டியோ இந்த தேவையில்லாத அழுத்தங்களை இதை தவிர்க்கலாம். இப்போ உங்களுக்கு கூடுதல் நேரம் கொடுச்சதை பயன்படுத்திக்கிட்டு நிம்மதியை இப்போ உடனடியாக செய்து விடுங்கள். அது உங்களுக்கு நல்லது. கடைசி நேரம் இன்னொரு எக்ஸ்டென்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை என்றே தோன்றுகிறது. இதையே ஒரு ஃபைனல் சான்ஸாக நினச்சிட்டு உடனடியாக கடைசி நாள் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஃபைல் பண்ணுங்கள். ஏன்னா கடைசி நேரத்தில் போர்ட்டல் கிளிச்சஸ் பாருங்க, நிறைய பேர் வந்து முட்டி மோதுறனால பிரச்சனை வரும். அந்நேரம் நீங்கள் டேட்டா மிஸ்மேட்ச் ஆகுதுன்னு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. முன்கூட்டி பார்த்தீங்கன்னா அது சரிப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு டைம் கிடைக்கும். அதனால் இன்றே அதை ஆரம்பித்து விடுங்க. நல்லபடியாக ஃபைல் பண்ணிங்கன்னா ரீஃபண்ட் இருக்குனாலும் உடனே வந்துடுது, பிரச்சனை இல்லைனாலும் க்ளோஸ் ஆயிரும். பட் எதையும் விட்டு விடாதீர்கள். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இப்போல்லாம் வந்து நம்ம அதாவது கேஷ் டிரான்சாக்ஷன் ஒன்று தான் அவங்களுக்கு தேவை, மற்ற எல்லாமே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தெரியும். அதனால் நாம் எல்லா விவரத்தையும் பதிவு செய்து பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு வழி ஏற்படுத்திக் கொள்வோம். ஒரு ஜோக் என்னென்னா, ITR போர்ட்டலும் நம்ம டேக்ஸ் பே பண்ணுற நம்மளும் ஒரே மாதிரி தான். கடைசி நிமிஷத்துல தான் கிராஷ் ஆகி உட்காந்துட்டு இருக்கோம். வணக்கம்.